Hi friends, Mahanathi next எபிசோடில் நம்ம எதிர்பார்த்தபடியும் கங்கா எதிர்பார்த்தபடியும் தான் சீமந்தம் நடக்க போகுது. குமரன் பெரிய ஆர்டரை முடித்து கொடுத்துட்டு தங்க நகையோடு சீமந்தத்தில் வந்து கலந்துக்க போகிறாரு. ஆனால் கங்கா கொஸ்டின் கேட்க போகிறா, ஏது உங்களுக்கு இந்த நகை எப்படி கிடச்சிதுன்னு சொல்லிட்டு. நான் நாலு நாளாகவும் பெரிய ஆர்டர் எடுத்து துணி முடித்து கொடுத்தேன், அதில் வந்தது தான் சொல்லிட்டு சொல்ல போகிறாரு. எனக்கு சப்போர்ட்டாக விஜயும் நிவினும் கூடவே இருந்தாங்கன்னு சொல்ல போகிறாரு. அப்போ தான் கங்கா மனசுலேருந்து விஜய் மேலே இருக்கிற ஈகோலாம் போக போகுது. விஜயை புரிஞ்சுப்பா, கண்டிப்பாக சாரியும் கேட்பா, குமரனையும் புரிஞ்சுப்பா. குமரனும் முடியாதவ, ஒரு ப்ளவுஸ் கூட தைச்சி தர முடியாதவன்லாம் கேவலமாக சொன்னவ இனி த மன்னிப்பு கேட்க போகிறா குமரன்கிட்டயே. இங்கே சந்தோஷமாக சீமந்தம் நடக்கும்போது எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும்போது நம்ம பசுவும் கண்டிப்பாக வருவார். ஏன்னா பசுவை அழைக்காமல் வர குணம் இருக்குது. இந்த இடத்துல நம்ம குமரன், விஜய் எல்லோரும் சட்டையை பிடிச்சி எங்கள் வீட்டு சீமந்தத்துக்கு நீ எதுக்கு வந்தேன்னு கேள்வி கேட்க போகிறாங்க. அந்த இடத்துல என் தங்கச்சி வீட்டு ஃபங்க்ஷனுக்கு நான் வந்தேன், கூப்பிடலனா கூட நான் வருவேன்னு சொல்லிட்டு ஒரு சிரிப்பு சிரிக்க தான் போகிறாரு பசு. ஏன்னா வந்தவங்கள திருப்பி போகணுலாம் சொல்ல முடியாது. ஆனால் கண்டிப்பாக அவரும் சீமந்தத்தில் கலந்துப்பார். இந்த இடத்துல காவேரி கன்சீவாக இருக்கிறது அவருக்கு தெரிய போகுது, எப்படி இவ கன்சீவ் ஆனான்னு சொல்லிட்டு யோசிக்க போகிறாரு.